ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய இல்லாத உம்முடைய சிநேகத்திற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பாதுகாவலுக்காக உம்முடைய வழிநடத்தலுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, சென்று போனதான பகல் முழுதும் அடிகளோடு கூட இந்த பாதுகாத்தற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எந்த விதமான ஆபத்துகள் மோசங்கள் உண்டாகாமல் விசேஷமாக பாதுகாத்து ஆசீர்வாதமான அந்த வேளை எங்கள் அடியால் காண முடியாது கிருபை செய்து நல்ல பிதாவே, இந்த வேளையிலும் அடியார்கள் உம்முடைய சமூகத்தில் கூடி வரத்தக்கதாகவும் உம்மை நோக்கி வேண்டல் பண்ணத்தக்கதாகவும் தேவதாமே அடியாளுக்கு கிருபை செய்ததற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, அதற்கென்று உம்முடைய சமூகத்தில் அடிகளை கூட்டி சேர்த்ததற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, அடியாருடைய ஒவ்வொருடைய நிலைமைகளையும் காண்கிற தேவனாகவும் அறிகிற தேவனாக காணப்படுவதற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, அடியாருடைய ஒவ்வொருடைய வாஞ்சிக்கும் விருப்பத்தின் அதிகமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் விடுதலைகளையும் தேவதாமே அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிட முடியாது கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, அவசுவாசங்கள் சந்தேகங்கள் இருமனை எல்லாற்றும் முற்றிலும் அணைக்கப்பட்டு விசுவாசத்தோடு நல்ல பிதாவே ஊக்கமாக ஒரு மனதோடு ஜெபம் பண்ண வேண்டியதான கிருபைகளை தேவதாமே அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிட முடியாது கர்த்தாவே. தேவரீர் அடிகளுக்காக பாடுபட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உடைய மகாபரிசுத்தமுள்ள சரீரமெல்லாம் கீறி பிளக்கப்பட்டு நல்ல பிதாவே உடைய ரத்தமெல்லாம் சிந்தி அடிகளுக்காக ஜீவனை கொடுத்ததற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, அவள் அகோரமான பாடுபட்டதான நம்முடைய பாடுகளை அடியார்கள் நோக்கி பார்க்கத்தக்கதாக கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கர்த்தாவே. உம்முடைய கண்வாரி அன்பு தாத்தம் நோக்கி பார்த்து வேண்டல் பண்ணத்தக்கதாக தேவதாமே கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, எங்கள் அப்பா அதிகமான பாட்டுகள் பிரயாசங்கள் உபவாசங்கள் பசுபட்டணிகள் மூலமாகவும் சாட்சியில்பட்ட பாட்டு நிமித்தமாகவும் தேவதாமே அடியார்களை இறங்கி அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிக்க முடியாது எங்கள் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, இந்த வேளையில் இந்த விதமான தகுந்த இல்லாமல் இல்லாதான பேதையான ஏழை அடியான் மேல் தேவதாமே கிருபையா இருக்க முடியாது எங்கள் கர்த்தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவரை தேவதாமே கூட இந்த பாதுகாத்து வல்லமையாக கிரியை செய்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்த முடியாது எங்கள் கர்த்தாவே. எல்லாவற்றையும் உம்முடைய மகாபரிசுத்தமுள்ள திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம் தாவே. ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து சகல ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டாலும் குற்றங்கள் குறைகளை கிருபையாய் மன்னித்து மன்னித்தள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்திலே தேவனாய கர்த்தருடைய குணங்களை பற்றி சொல்லப்படுகிறது. தேவனாய கர்த்தர் நல்லவராக அவர் காணப்படுகிறார். அவர் மன்னிக்கிறவராக அவர் காணப்படுகிறார். அது மாத்திரமல்லாமல் அவரை நோக்கி கூப்பிடுகிறதான யாவர் மேலும் அவர் கிருபை மிகுப்படுகிறார். முதலிலே நாம் பார்த்தோமே ஆகில் அவர் தேவனாய கர்த்தர் நல்லவராக அவர் காணப்படுகிறார். அவர் பரலோகத்திலே வீற்றிருந்து கொண்டு மனுமக்களான ஒவ்வொருடைய ஒவ்வொருடைய நிலைமைகளையும் அவர் அறிந்து கொண்டு ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவரையும் அவர் நல்லவராக வெளிப்பட்டு அவர் கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறார். தேவனாய கர்த்தர் மிகவும் மிகவும் நல்லவராகவே காணப்படுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே காணப்பட்டதான நாட்களிலே ஒருவன் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நல்ல போதகரே என்பதாக சொல்லி கூப்பிட்டான். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன், தேவன் தவிர நல்லவர் ஒருவருமே இல்லை என்பதாக அவ்விதமாக சொன்னார். அவ்விதமாக தேவனாய கர்த்தர் மிகவும் மிகவும் நல்லவராக நன்மை செய்கிறவராக ஜனங்கள் மத்தியிலே ஜனங்களுடைய ஒவ்வொரு நிலைகள் நிலைமைகளையும் அவர் அறிந்து கொண்டு ஒவ்வொருக்கும் நல்லவராக அவர் வெளிப்பட்டு கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறார். அது மாத்திரமல்லாமல் இன்னும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வாசியுங்கள். இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார்.
ம்.
ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார்.
கர்த்தர் நல்லவரும் உத்தமருமா இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. தேவனாய கர்த்தர் நல்லவராக இருக்கிறதன் மூலமாக அவர் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். நாம் உலக பிரகாரமாக பார்த்தோமேயாகில் ஒரு நல்லவர்களுக்கு பதிலாக ஒரு தீயவர்கள் என்று வைத்துக் கொள்வோம், தீய குணங்கள் உடையவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்களை நாம் பார்க்கும்போது அடுத்தவர்கள் நல்லாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்பது என்று அவர்கள் நினைக்கவே மாட்டார்கள். தாங்களை போன்று அடுத்தவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பது என்பதாக நினைக்கவே மாட்டார்கள். அடுத்தவர்கள் விதமாக அடுத்தவர்கள் விதமாக தாழ்ந்து காணப்பட வேண்டும், தாங்கள் மாத்திரம்தான் மிகவும் விசேஷத்தவர்களாக காணப்பட வேண்டும், அடுத்தவர்கள் நல்லாக கூடாது என்பதாக அவர்கள் விரும்புவார்கள். ஏனென்று பார்க்கும்போது அவர்கள் நல்லவர்கள் அல்லாதவர்கள், தீயவர்களாக தீய குணங்கள் உடையவர்களாக காணப்படுகிறார்கள். அதன் மூலமாக அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் விரும்பவே மாட்டார்கள். ஆனால் தேவநாய கர்த்தரோ அப்படிப்பட்ட குணங்கள் உடையவரே அல்ல. தேவநாய கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதே போன்று ஜனங்களும் நல்லவர்களாக காணப்பட வேண்டும். அவரை போன்று நல்லவர்களாக அதுமாக நல்ல பாக்கியத்துக்குரியவர்களாக பரலோக பாக்கியத்தை ஏற்றவர்களாக என்று காணப்பட வேண்டும் என்பதை தேவநாய கர்த்தர் விரும்பி அவ்விதமாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார். அவர் நல்லவராக இருக்கிறது மூலமாக பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். இந்த உலகத்திலே பாவத்தில் அக்கிரமத்தோடு தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களை செய்து கொண்டு காணப்படுகிற ஜனங்களுக்கு அவர் வழியை தெரிவிக்கிறார். நீங்கள் விதமாக போய்கொண்டு காணப்பட வேண்டாம், விதமாக தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களை செய்து கொண்டு தாங்கள் இன்னும் மனசு மாம்சம் விரும்பின வழியிலே அதுமாக ஜீவித்துக் கொண்டு காணப்பட்டு கொண்டு காணப்பட்டால் அந்த வழியின் முடிவாகிய நரகத்தை தான் சொந்தமாக்கி கொள்வார், சொந்தமாக்கிக் கொள்வீர்கள், நியாயத்தீர்ப்பை தான் நடந்து கொள்வீர்கள் என்பதாக தேவனாய கர்த்தர் அவ்விதமாக அவர்கள் வழியை தெரிவிக்கிறவராக காணப்படுகிறார். அவருடைய வார்த்தைகள் மூலமாக, அவருடைய சுவிசேஷத்தின் மூலமாக தேவனாய கர்த்தர் அவருடைய வழிகளை தெரிவிக்கிறவராக காணப்படுகிறார். நல்ல வழி எது, தீய வழி எது என்பதை அவர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டே காணப்படுகிறார் தேவனாய கர்த்தர். ஆகவே ஜனங்களை பார்க்கும் போதோ அவர்கள் அவற்றை எல்லாரும் அறிந்து கொண்ட பின்பும் அவர்கள் தாங்கள் விரும்புகிறதான வழியிலே அது வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார். தேவனாய கர்த்தர் நல்லவராக இருக்கிறதன் மூலமாக ஜனங்கள் ஒருவராக கெட்டு போகக்கூடாது, ஒருவராக நரகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளக்கூடாது, நியாயத்தீர்ப்பை அடைந்து கொள்ளக்கூடாது என்பதாக விரும்பி தேவனாய கர்த்தர் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். இந்த இந்த வழியிலே இந்த வழியிலே நீங்கள் இந்த வழியிலே நீங்கள் நடந்து கொண்டு காணப்பட வேண்டாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்பி அந்த பாவ வழியை விட்டு விலகி ஜீவ பாதையிலே, பரிசுத்தமான பாதையிலே நீங்கள் மாற வேண்டும் என்பதாக அவர் தம்முடைய வழியை தெரிவித்துக் கொண்டே காணப்படுகிறார் பாவிகள் மத்தியிலே. ஆனால் அநேக ஜனங்களை பார்க்கும் போதோ அவர்கள் உணர்வற்றவர்களாக தாங்கள் தோன்றுகிற வழியிலே விதமாக வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள்.
ஆனால் தேவனாகிய கர்த்தர் நாம் ஒருவராக கெட்டுப்போகக்கூடாது என்பதாக விரும்பி தேவனாகிய கர்த்தர் அவதமாக பேசிக்கொண்டே காணப்படுகிறார். அது மாத்திரமல்லாமல் நம்மை வைத்த அளவற்ற அன்பின் மூலமாகவும் சிநேகத்தின் மூலமாகவும் அவர் பரலோகத்தின் மகிமை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த பூலோகத்தில் அவதரித்தார். அவதரித்து கர்த்தராகிய JESUS CHRIST என்றுதான் நாமத்திலே அவர் வெளிப்பட்டு ஜனங்கள் மத்தியிலேயும் அவர் பாவிகளுக்கு தமது வழியை தெரிவித்தார். சுவிசேஷத்தின் மூலமாக அவர் ஜனங்கள் மத்தியிலே பேசி இடப்பட்டு கொண்டே வந்தார். ஏனென்று பார்க்கும்போது ஜனங்கள் ஒருவராது அவர்கள் எந்த வழியில் நடந்து கொண்டு காணப்படுகிறார் என்பதை அறியாமல் தாங்கள் விதமாக வாழ்ந்து கொண்டு காணப்பட்டு நரகத்தை சொந்தமாக்கிக் கொள்ளக்கூடாது என்பதை விரும்பி அவர் நல்லவராக இருக்கிறது மூலமாக கர்த்தராகிய JESUS CHRIST மூலமாக தமது வழியை தெரிவித்துக் கொண்டே காணப்பட்டார். அது மாத்திரமல்லாமல் கர்த்தராகிய JESUS CHRIST உலக அதமாக பரத்தியரசன நாட்கள் பின்னும் பின்பும் அவர் அவருடைய சீசர்களாகிய அப்போஸ்தலர்களை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாகவும் அவர் பேசிக்கொண்டே வந்தார். இந்த கடைசி காலத்தில் பார்க்கும்போது நாம் ஒருவராக கெட்டு போகக்கூடாது என்பதாக விரும்பி பாவிகளுக்கு அவர் வழியை தெரிவிக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் நல்லவராக இருக்கிறது மூலமாக அவரை போன்று நாமும் நல்லவர்களாக நல்ல பாக்கியத்துக்குரியவர்களாக மாற்றப்பட வேண்டும் என்பதாக விரும்பிய தேவனாகிய கர்த்தர் அவ்விதமாக தெரிவித்துக் கொண்டே காணப்படுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவை எல்லாற்றையும் கேட்டு உணர்வடைந்து தங்களுடைய வழியை விட்டு விலகி பாவ வழியை விட்டு விலகி பரிசுத்தமான பாதையிலே பரலோக பாக்கியத்தை பாதையில் நாம் கடந்து வர வேண்டியது மிகவும் மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. இன்னும் என்ன சொல்லப்படுகிறது? ஆண்டவரே நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் என்பதாக சொல்லப்படுகிறது. தேவனாகிய கர்த்தர் அவர் மன்னிக்கிறவராய் காணப்படுகிறார். ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களை செய்திருப்பார்கள். நாம் எவ்வளவு பெரிதான எவ்வளவு தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களை செய்திருந்தாலும் எவ்வளவு துரோகங்கள் செய்திருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் அவற்றை எல்லாவற்றையுமே தயவா இறங்கி மன்னிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். அவதமாக இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களை அவர்கள் செய்தார்கள். வாசிங்கள், எண்ணாகமம் பதினான்கு அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்கள்.
அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன்.
ம். அவர் என்ன சொல்கிறார்? உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்துக்கு உட்பட்டவர்களாக காணப்பட்டு கொண்டு காணப்பட்டார்கள். அவர் மோசே அவர்கள் மூலமாக தேவனாகிய கர்த்தர் அந்த அடிமைத்தனத்தின் எல்லாத்திலிருந்தும் மீட்டு ரட்சித்துக் கொண்டே வந்து அவ்விதமாக வழி நடத்தி கொண்டே காணப்பட்டார். அவ்விதமாக வரவே மோசே அவர்கள் ஜனங்களை பார்த்து சிலரை பார்த்து சொன்னார், கானான் தேசத்தை சுற்றி பார்க்க வேண்டும். அந்த அந்த நாடு அந்த தேசம் எப்படிப்பட்டது, அது அந்த தேசத்திலே வாழ்கிறதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள், பலவான்களா அல்லது பலவீனர்களா, அந்த அந்த தேசத்திலே காணப்படுவதான அந்த கனிகள் எப்படிப்பட்டவைகள், அந்த நிலம் எப்படிப்பட்டது என்பதை அதுமாக அறிந்து கொள்ளும்படியாக மோசே அவர்கள் என்ன செய்தார்? சிலரை அதுமாக வேவு பார்க்கும்படியாக கானான் தேசத்திற்கு அனுப்பினார். அதுமாக அவர்கள் சென்றார்கள். சென்று நாற்பது நாட்கள் கானான் தேசத்தை சுற்றி பார்த்தார்கள். சுற்றி பார்த்துவிட்டு திரும்ப வந்து சொன்னார்கள், அந்த தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். ஆனாலோ அந்த தேசத்தில் அந்த தேசத்தில் காணப்படுகிற ஜனங்களோ மிகவும் ராட்சதர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் மிகவும் பலவான்களாக காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக நாம் நம்மால் போர் செய்ய முடியாது, நாம் அவர்களை அதுமாக ஆட்கொள்ள முடியாது என்பதாக சொல்லிக் கொண்டார்கள். அது மாத்திரமல்லாமல் அவருடைய பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம், எங்களுடைய பார்வைக்கும் அவர்கள் அப்படித்தான் இருந்தோம் என்பதாக அது சொல்லிக் கொண்டார்கள். அவர்கள் ஜனங்கள் மத்தியிலேயும் இஸ்ரவேல் புத்திரர் மத்தியிலேயும் மோசே ஆரோனுக்கு மத்தியிலேயும் அவர்கள் என்ன செய்தார்கள்? துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள். துர்ச்செய்தியை பரம்ப செய்ததன் மூலமாக அவர்கள் தேவ கோபத்திற்கு ஆளானார்கள். இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்தார்கள்? அதன் பிறகாக மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக முறுமு முறுமுறுத்தார்கள். மிகவும் பயந்து விட்டார்கள். ஏனென்று பார்க்கும்போது அவர்கள் தங்களை காட்டிலும் பெரியவர்களாக ராட்சதர்களாக காணப்படும் போது அவர்கள் எங்களை கொன்று விடுவார்கள், கொன்று போடுவார்கள் என்பதாக சொல்லி மிகவும் பயந்தார்கள். பயந்து மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக பேசினார்கள். நாங்கள் எகிப்திலே அதமாக மாண்டு செத்து போயிருந்தால் நலமாயிருக்கும், இப்பொழுதோ இந்த இவர்கள் இவர்களுடைய பட்டயத்திலே நாங்கள் விழ வேண்டியது அவசியமா என்பதாக சொல்லிக் கொண்டார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சொன்னார்கள், தாங்கள் ஒரு ஒரு தலைவரை ஏற்படுத்திக் கொள்வோம், ஒரு தலைவரை ஏற்படுத்தி கொண்டு நாம் திரும்பி கானான் தேசத்துக்கு, கானான் தேசத்துக்கு அல்ல, அந்த எகிப்து தேசத்திற்கு திரும்பி சென்று விடுவோம் என்பதாக சொல்லிக் கொண்டார்கள். அதுமாக தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா பாவங்களையும் செய்து கொண்டார்கள். அதன் மூலமாக தேவனாய கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது. ஏனென்று பார்க்கும்போது அவர்கள் விசுவாசிக்கவில்லை. வாசிங்கள், பதினொன்றாம் வசனத்தை வாசிங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்?
ம் ம்
தங்களுக்குள்ளே நான் கட்டின சகல அடையாளங்களை நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்?
அவர்கள் தேவனாய கர்த்தர் அவருடைய பார்வைக்கு முன்னதாக அநேகமான அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்திருந்தார். எதற்கென்று பார்க்கும்போது அவருக்கு பயப்படுகிற பயம் உடையவர்களாக இஸ்ரவேல் ஜனங்கள் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அவரை விசுவாசிக்கும்படியாகவும் எப்பொழுதும் அவரை விசுவாசித்து எந்த சூழ்நிலையிலும் அவரை பற்றி விசுவாச உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக தேவனாய கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அநேகமான அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்திருந்தார். ஆனால் ஜனங்களோ அவர்கள் எல்லாரும் மறந்து விட்டார்கள். மறந்துவிட்டு அற்ப ஜனங்களுக்கு மிகவும் மிகவும் பயப்பட்டார்கள். அந்த கானான் தேசத்துக்கு காணப்பட்டதான அந்த ஜனங்களுக்கு மிகவும் மிகவும் பயப்பட்டார்கள், அவர்கள் தங்களை கொன்று விடுவார்கள் என்பதாக. ஆனால் தேவனாய கர்த்தர் மோசே அவர்களோ அவர் மிகவும் ஊக்கப்படுத்துவராக காணப்பட்டார். அடுத்த வசனத்தை வாசிங்கள்.
நான் அவர்களை கொள்ளை நோயினால் வாதித்து சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதி ஆக்குவேன் என்றார்.
தேவனாய கர்த்தர் என்ன சொன்னார்? நான் அவர்களை கொள்ளை நோயினால் வாதித்து சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரியதும் பலத்துமான ஜாதியாக்குவேன் என்பதாக சொன்னார். தேவனாய கர்த்தர் தேவனாய கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது. அதன் மூலமாக தேவனாய கர்த்தர் அவர்களை கொள்ளை நோயினாலே பாதிக்கும்படியாக அவர் சித்தம் கொண்டார். சித்தம் கொண்டு எல்லாரையுமே அது அழிக்கும்படியாக சித்தம் கொண்டார். ஏனென்று பார்க்கும்போது அவர்கள் தேவனாய கர்த்தரை பத்து முறை பரீட்சை பார்த்தார்கள், அவரை சோதித்தார்கள். அது மாத்திரமல்லாமல் அவரை விசுவாசிக்காமல் அவருக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். அது தேவனுடைய பார்வையிலே மிகவும் மிகவும் கொடிதான பாவமாக காணப்பட்டதன் மூலமாக தேவனாய கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது. தேவனாய கர்த்தர் அவர்களை கொள்ளை நோயினாலே அழிக்கும்படியாக அவர் சித்தம் கொண்டார். ஆனாலோ மோசே மோசே அவர்கள் என்ன செய்தார்கள்? தேவன் தேவனை நோக்கி வேண்டுதல் பண்ணினார், விண்ணப்பம் பண்ணினார்.
அதன் மூலமாக தேவனாகிய கர்த்தர் மோசேயின் விண்ணப்பத்தை கேட்டு அவர் அந்த கொள்ளை நோயினாலே அவர்களை அழிக்காமல் அவர்கள் மேல் இரக்கம் வைத்து அவர்கள் செய்த எல்லா பாவங்களுமே அவர்களுக்கு தயவாக மன்னித்தார். வாசிங்கள் இருபதாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படி மன்னித்தேன்.
ம் அந்த மோசே அவர்கள் அதிக அதிகமாக வேண்டுதல் பண்ணினார், விண்ணப்பம் பண்ணினார். அதன் மூலமாக அந்த ஜெபத்தை அந்த தேவனாகிய கர்த்தர் கேட்டார். கேட்டதன் மூலமாக அந்த வார்த்தையின்படியே அவர்களுக்கு மன்னித்தார். பாவங்களை மன்னித்து அவர் விதமாக மன்னித்து அந்த விடுதலை கொடுத்தார். ஆகவே எப்பேற்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும், எவ்வளவு கூடிய பாவங்களை செய்திருந்தாலும் நம்மை தேவனாகிய கர்த்தர் அவர் மன்னிக்கிறவராகவே காணப்படுகிறார். இன்னும் என்ன சொல்லப்படுகிறது? அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமா இருக்கிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. அவர் நோக்கி கூப்பிடுகிறார் யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவராக காணப்பட்டு அவருடைய வேண்டுதலை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்கு தேவையான நன்மைகள் விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவர்களுக்கு அருள் செய்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலக இந்த உலகத்துக்கு காணப்பட்ட நாட்களிலே அவர் ஜனங்கள் மத்தியிலே ஒரு உவமையை சொன்னார். இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்தில் போனார்கள். அதில் ஒருவன் பரிசேயனும் மற்றொருவன் ஆயக்காரனுமாக காணப்படுகிறார். இந்த ஆயக்காரன் எப்படி வேண்டுதல் பண்ணினார்? ஆண்டவரே, பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்பதாக ஜெபம் பண்ணினார். வாசிக்க லூக்கா சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பில் அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான்.
ம் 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 தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்பதாக அவரை நோக்கி கூப்பிட்டான் இந்த ஆயக்காரன். ஆகவே அவர் என்ன சொல்லப்படுகிறது? அவர் நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமா இருக்கிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வேத வாக்கியத்தின்படியே கர்த்தராகிய JESUS CHRIST அந்த உவமையும் கூட சொல்லி இருக்கிறார். தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்பதாக அந்த ஆயக்காரன் ஜெபம் பண்ணினான். ஜெபம் பண்ணினதன் மூலமாக அந்த வேண்டுதலை தேவன் கர்த்தர் அவ்விதமாக கேட்டார். அவர் என்ன செய்கிறார்? பெருமை உள்ளவர்களுக்கோ பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆனால் இந்த ஆயக்காரனை பார்க்கும்போது தன்னை முழுவதுமாக தாழ்த்தினான். தாழ்த்தினதன் மூலமாக அவன் அவருடைய கிருபையை சொந்தமாக்கி கொண்டான், இரக்கத்தை சொந்தமாக்கி கொண்டு பாவ மன்னிப்பை சொந்தமாக்கி கொண்டு நீதிமானாக வீட்டுக்கு திரும்பி சென்றான். ஆனால் அந்த பரிசேயனை பார்க்கும் போதோ அவன் தன்னை மிகவும் உயர்த்தினார், பெருமையானவைகளை பேசி ஜெபம் பண்ணினான். அடுத்தவர்களை காட்டிலும் தாங்கள் நல்ல விசேஷமானவர்கள் என்பதாக பெருமையுடையவனாக காணப்பட்டான். தேவனாகிய கர்த்தர் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த பரிசேயன் தன்னை மிகவும் மிகவும் உயர்த்தி பெருமையின் குணமாக காணப்பட்டதன் மூலமாக அவனுடைய வேண்டுதலை அவர் கேட்கவில்லை. அவர் தாழ்மை உள்ளவர்கள் கிருபை அளிக்கிறது மூலமாக தாழ்மையாக ஜெபம் பண்ணினதான அந்த ஆயக்காரனுடைய வேண்டுதலை கேட்டு அவனுடைய பாவங்களை மன்னித்தார். பாவங்களை மன்னித்து நீதிமானாக தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி சென்றான். ஆகவே நம்மை நாம் என்ன செய்ய வேண்டும்? தாழ்த்துகிறவர்களாக வெறுமையாக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர் அவர் நோக்கி கூப்பிடுகிறான யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவர் தான் இருக்கிறார். ஆனால் தாழ்மை உள்ளவர்கள் தான் அவர் கிருபை அளிக்கிறவராகவும் அந்த கிருபையாய் அவருடைய வேண்டுதலை கேட்கிறவராகவும் விண்ணப்பத்தை கேட்டு அவருடைய பாவங்களை மன்னிக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பெருமையின் குணமாகிய பேன் குணத்தை நாம் விட்டு விலகி தாழ்மை உடையவர்களாக காணப்பட வேண்டும். நாம் தாழ் நம்மை நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே உம்முடைய பார்க்க நான் ஒன்றுமில்லை ஆண்டவரே, என்பதாக சொல்லிக்கொண்டு நம்மை தாழ்த்தி வெறுமையாக ஜெபம் பண்ண வேண்டும். நாம் ஜெபம் பண்ணுறது மாத்திரமல்ல, நம்முடைய கிரியையினாலும் நம்மை நம்மை தாழ்த்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். அடுத்தவர்கள் மத்தியிலே நம்மை தாழ்த்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய கிரியையின் மத்தியிலே நம்ம தாழ்த்துகிறவர்களாக காணப்படும் போது தேவனாக கர்த்தர் நம்மை அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாக காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் நல்லவர் என்பதை நாம் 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 ருசித்து பார்க்க வேண்டும். அவர் மன்னிக்கிறவர் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவர் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவருடைய சாட்சிகளாகிய அந்த தாவீது ராஜாவும் அதுமாக விசுவாசித்திருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் தங்களுடைய வாழ்க்கையிலே அவற்றை அனுபவித்திருக்கிறார். தேவனாய் கர்த்தர் நல்லவர் என்பதை தாவீது ராஜா ருசித்து பார்த்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அவர் மன்னிக்கிறவர் என்பதை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய அனுபவத்திலே வெளிப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் அவர் நோக்கி கூப்பிடுவதான யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறார் என்பதை பூர்ணமாக விசுவாசித்தார் தாவீது ராஜா. ஆகவே நாமும் இப்படிப்பட்ட அனுபவத்திற்கு அனுபவத்திற்கு காணப்பட வேண்டியது மிகவும் மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமைகளை கண்டுபிடிக்க வேண்டும். தேவனாகத்தருடைய தேவனாகத்தர் நல்லவராக இருக்கிறது மூலமாக அவர் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். பாவத்திற்கு பாவத்திற்கிறார் ஜனங்கள் தங்களுடைய பாவ வழியை விட்டு விலகினவர்களாக காணப்பட வேண்டும். விலகி என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்பி பரிசுத்தமான பாதையிலே வழி நடத்தப்பட வேண்டும். அது மாதிரி விரும்பி தேவனாகத்தர் நல்லவராக இருக்கிற மூலமாக அடுத்த ஒருவராக கெட்டு போகக்கூடாது, ஒருவராக கெட்டு கஷ்டப்பட்டு போகக்கூடாது என்பதாக விரும்பிய தேவனாய் கர்த்தர் நல்லவராக இருக்கிறதன் மூலமாக அவர் தம்முடைய வழியை அதுமாக தெரிவிக்கிறவராக காணப்படுகிறார். அவருடைய வார்த்தையின் மூலமாக, அவருடைய சுவிசேஷத்தின் மூலமாக தம் அவருடைய பாவிகளுக்கு அவர் வழியை தெரிவிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே கண்டுபிடித்து நாம் எந்த வழியில் நடக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். அவருடைய சுவிசேஷ வார்த்தைகள் அதுமாக தெரிவிக்கப்படும் போது தாங்கள் உணர்ந்து கொண்டு தாங்கள் பாவ வழியில் நடக்கிறோமா அல்லது பரிசுத்தமான பாதையில் நடக்கிறோமா என்பதை உணர்ந்து கொண்டு நல்ல வழியில் நடக்கும்படியாக நம்மை நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டுபிடித்து பாவ மன்னிப்பை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் அவர் மன்னிக்கிறார் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பாவத்தில் அக்கிரமத்திற்கு அக்கிரமத்தோடு காணப்பட்டு கொண்டு காணப்பட்டால் அவர் மன்னிக்கிறார் என்பதை நாம் நம்மால் அனுபவித்துக் கொள்ள முடியாது. அந்த அனுபவத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. ஆகவே அவர் மன்னிக்கிறவர் என்பதை நம் நம்மை நாமே உணர்ந்து கொள்ள வேண்டுமே. நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பாவங்கள் முற்றிலுமாக கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பாவ மன்னிப்பை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் அவர் நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவராய் காணப்பட்டு ஒவ்வொருடைய வார்த்தைகள் ஒவ்வொருடைய வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் அவர் செவிசாயத்தை கேட்டு கிருபையாய் ஒவ்வொருடைய பாவங்களையும் மன்னிக்கிறவர் என்பதை நம்மை நம்மை ஒருவர் ஒவ்வொருவரும் விசுவாசிக்க வேண்டும். அதுமாக விசுவாசத்தோடு நம்மை நம்மை தாழ்த்தி வறுமையாக்கி ஜெபம் பண்ணும்போது நமக்கு தேவையான நன்மைகள், விடுதலை, ஆசீர்வாதங்களை நம்முடைய தேவனாய் கர்த்தர் அளவில்லாமல் தருகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவர் தங்களுடைய நிலைமையை கண்டுபிடித்து தங்கள் நன்மைகள், விடுதலை, ஆசீர்வாதங்களை நம்முடைய தேவனாய் கர்த்தரிடமாக கேட்டு சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரும் அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம்.
மகா பரிசுத்த நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அதிசயமான செயல்களுக்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவில் தேவதாமே கூட இந்த பாதுகாத்திற்காக ஸ்தோத்திரம். நடப்பித்த கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம் பிதாவே. பாதுகாத்த பாதுகாவலுக்காக ஸ்தோத்திரம். அளித்த ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, உணர்வோடு முன்னோக்கி வேண்டல் பண்ண வேண்டியதான கிருபைகளை தேவதாமே அளவில்லாமல் அதிகமாக கட்டளையிட்டதற்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, அடியாள் ஒவ்வொருடைய வேண்டுதலும் விண்ணப்பத்தையும் தேவதாமே விவசாயத்தை கேட்டு அடியோடைய வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்துக்கும் அதிகமான நன்மைகளையும் விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் அடியாள் அளவில்லாமல் சொந்தமாக்கி கொண்டு ஜீவிக்கத்தக்கதாக தேவர்தாமே கிருபை செய்ய முடியாது நீங்கள் கர்த்தாவே. தேவரே நல்லவராக காணப்படுவதற்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவரே நல்லவராக காணப்படுகிற மூலமாக நல்லவதா பாவிகளாக ஜனங்கள் மத்தியிலே தேவரே நல்லவதாவே அவர்களுக்கு வழியை தெரிவிக்கிறவராக இருக்கிறதுக்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, அவர்களை உணர்ந்து கொள்ளத்தக்கதாகவும் தாங்கள் எந்த வழியில் நடந்து கொண்டு காணப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளத்தக்கதாகவும் நல்லவதாவை தீய வழியை விட்டு நல்ல வழியில் நடக்கத்தக்கதாக தேவர்தாமே கிருபை செய்ய முடியாக முன்னுக்கு எண்ணிக்கை கர்த்தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, தேவரீர் எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கிறவராக இருக்கிறதுக்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, ஒவ்வொருவரும் நல்லதாகவும் பிரியமில்லாமல் செய்தான ஒவ்வொரு குற்றங்களையும் குறைகளையும் பாவங்களையும் தேவர்தாமே தயவாயிறங்கி மனதுருகி மன்னிக்க முடியாது நீங்கள் கர்த்தாவே. பூர்ணமான விடுதலை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக நல்லதாக ரட்சிக்கப்பட்டு நல்லதாக உமக்கு மகிமையான சாட்சிகளால் ஜீவனம் பண்ணத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது நீங்கள் கர்த்தாவே. எங்கள் பிதாவே, பூர்ணமான பாவ மன்னிப்பை சொந்தமாக்கி கொண்டு தேவரீர் பாவங்களை மன்னிக்கிறவர் என்பதை தங்களுடைய வாழ்க்கையிலே நல்லதாவே அதை அடைந்து கொள்ளத்தக்கதாக அனுபவித்துக் கொள்ளத்தக்கதாக கிருபை செய்ய முடியாக உனக்கு எண்ணிக்கிறோம். எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே நல்லதாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறதான யாவர் மேலும் தேவரீர் கிருபை மிகுந்தவராய் காணப்படுகிறார் என்பதை நல்லதாவே ஒவ்வொருவரும் பூர்ணமாக விசுவாசிக்கத்தக்கதாக கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் தாவே. அடிகள் தாழ்மையுடையவர்களாக காணப்படத்தக்கதாகவும் நல்லதாவே தாழ்மையுடையவர்களாக காணப்பட்டு அதன் மூலமாக ஏராளமான கிருபைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாகவும் தேவர் தாமே கிருபை செய்ய முடியாக முன்னுக்கு எண்ணிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, இந்த வேளையிலும் நல்லதாவே அடையாளம் நோக்கி கூப்பிட்டதான அடையாள் யாவர் மேலும் தேவதாமே கிருபையாய் மனதுருகி அடியாள் தேவையான பாவ மன்னிப்பை ரட்சிப்பையும் தேவையான நன்மைகளை ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் அதிகம் அதிகமாக கட்டளையிடும்படியாக முன்னுக்கு எண்ணிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, சபையோட நிலைமையில காண்கிறீர்கள் இருக்கிறீர். நல்லதாவே சபையின் கடன் கஷ்டம் எல்லாம் திருத்தர முடியாது நீங்கள் கர்த்தாவே. எங்கள் அப்பாவை பலப்படுத்தி சக்திப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தி உடைய பலத்தை இடைகட்ட முடியாது நீங்களோரம். நல்லதாவே உள்ளிக்கால அடியாலையும் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க முடியாது நீங்களோரம் தாவே. சுகவீனத்தோடு பலவீனமான உள்ளிக்கால இறங்கி அற்புதமான சுகத்தை கட்டளையிட முடியாது நீங்களோரம். எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, உலகத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாது நீங்கள் கர்த்தாவே. நல்லதாவே அழிந்து கொண்டு காணப்படுகிற அந்த ஜனங்கள் நல்லதா உலகம் நல்லதா அழியாமை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக நல்லது அழியாத பாக்கியமாகிய உம்முடைய அனுபவங்கள் பாக்கியங்களை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக கிருபை செய்ய முடியாக முன்னுக்கு எண்ணிக்கை கர்த்தாவே. நல்லதாவே அடிகள் யாவரும் பேர் பெறா தனித்தனியாக சந்தித்தல்லும் ஆசீர்வதித்தல்லும். நல்லதா உடைய பிள்ளைகள் வரும்போது கூட இந்த பாதுகாத்தீர், இனி போகும்போதும் கூட இந்த பாதுகாத்துக் கொள்ளும். வழியில் எந்த விதமான ஆபத்துகளோ மோசங்களோ இடையூறுகளோ எந்த விதமான சேதம் யாருக்கும் அணுகாமல் நம்முடைய பிள்ளைகளை விசேஷமாக கண்ணின் கண்மணி போல் பாதுகாக்க முடியும் நீங்கள் கர்த்தாவே. வருகிற இரவு முழுவதும் பாதுகாத்துள்ளும். இரவுக்குரிய சகல நன்மையினாலும் சகல ஆசீர்வாதங்களினாலும் சகல பாதுகாவினால் நிறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். வருகிற நல்லதாவே புதிய கால வேளையை சமாதானமாக சந்தோஷமாக அடையல் யாவரும் கண்டு கொள்கிற கிருபை செய்தலும், குற்றங்கள் குறைகளை கிருபையாய் மன்னிக்க மன்னித்தலும், யாவரையும் உம்முடைய பரிசுத்த திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியலும், யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.